ஆஹ் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இது வந்து செகண்ட் டோர்னமெண்ட் நாங்கள் ஆர்கனைஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட் போன வருஷம் வந்து ஒரு முப்பது நாற்பது பேர் தான் வந்தாங்க. இந்த வருஷம் எங்களுக்கு வந்து மற்ற ஸ்கூல்ஸ்லேருந்தே ஒரு நூற்றி இருபது பேர் கிட்ட வந்திருக்காங்க. எல்லா ஈவெண்ட்ஸும் வந்து நல்லாவே போச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அண்டர் நைன், அண்டர் தேர்ட்டின் அந்த மாதிரி பல பல கேட்டகரிஸ்லாம் விளாண்டாங்க. பேரண்ட்ஸ் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அக்ஷர் அர்பூர்லேருந்து ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ க்ரௌட் நம்ம ஸ்கூல்ல வந்து ஹேண்டில் பண்ணி நல்லபடியா நம்ம திறமையா நடத்தி கொடுத்ததுக்கு.
மொத்தம் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்க?
நூத்தி இருபதுக்கு மேல கலந்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஆக்சுவலா வந்துட்டு நாங்க ரெஜிஸ்டர் பண்ணும்போது ரொம்ப கம்மியா இருந்தது. எங்களுக்கு என்ன நினைச்சோம்னா, இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட் நம்ம நடத்த முடியுமான்னு நினைச்சோம். ஆனா ஒரு வாரத்திலேயே எங்களுக்கு வந்து அவ்வளோ ரெஜிஸ்ட்ரேஷன் குவிஞ்சது. இது நாங்க எப்படி சொல்லணும்னா கடவுளோட செயல் தான். ஏன்னா எப்படி அஹ், நம்ம நினைச்சது வந்து ஒரு முப்பது நாற்பதுல முடிப்போம். ஆனா கிட்டத்தட்ட நூத்தி இருபதுக்கு மேல தாண்டிடுச்சு. நாங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டாப் பண்ற அளவுக்கு நாங்க பண்ணியிருக்கோம்.
இப்போ இன்டர்நேஷனல் ஸ்கூல் மட்டும் தான் நீங்கள் வந்து
இன்டர்நேஷ்னல், நம்ம மெட்ரிகுலேஷனு, ஸ்டேட் போர்டு, எல்லா ஸ்கூல்ஸுமே, இங்க நியர்பை ஸ்கூல்ஸு, கிளப்ஸு, அகாடமிஸ் எல்லாருமே கூப்பிட்டுருக்கோம்.
இல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல் ஏதாவது கலந்துருக்காங்களா?
ஏன் வந்திருக்காங்க. ஸ்டேட்ல இருந்து, மெட்ரிக்ல இருந்தும் எல்லாருமே வந்திருக்காங்க. இது ஸ்கூல்ஸ் மாத்திரம் இல்லை. இது எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம்னா, டிஃப்ரெண்ட் அகாடமிஸ் இருக்கு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரைவேட்டாகவும் பேரண்ட்ஸ் மூலமாகவும் வந்திருக்காங்க, அகாடமிஸ் மூலமாகவும் வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரியும் வந்திருக்காங்க.
உங்க நேம் மேம், என்னவா இருக்கீங்க?
நான் வந்து இங்க ப்ராஜெக்ட் லீடா இருக்கேன். ஸ்போர்ட்ஸ்ல ஸ்போர்ட்ஸ் லீடா இருக்கேன்.
உங்க நேம்?
லதா தட்சிணாமூர்த்தி.
தோல்வியோ வெற்றியோ நம்ம வந்து எதையுமே வந்து தாங்கிக்கிற சக்தியும் அதை எப்படி என்ஜாய் பண்ணுறது, தோல்வினா எப்படி அதை நம்ம வந்து ஃபர்தராக பண்ணுறது, வெற்றிக்கு நம்ம எப்படி முன் முன்னேறி முன்னேறி போகிறது, அதே மாதிரி வெற்றியை வந்து எப்படி வந்து நம்ம இது பண்ணுறதுங்கிற ஒரு ஒரு இது கிடைக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும். அது வந்து ஸ்போர்ட்ஸ்ங்கிறது it's a very good thing. It is supporting to your all உங்களுடைய லைஃப்பில் எல்லா இதுக்குமே ஃபீல்டு இதுக்குமே அது சப்போர்ட் ஆகும். அதனால இந்த sports is a very good thing. அதனால தான் நாங்கள் இந்த ஸ்போர்ட்ஸ் இதில் நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இங்கே நாங்கள் வந்து கிரவுண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து சம்மர் வெக்கேஷனில் வந்து அஹ், தமிழ்நாடு ஸ்டேட் கிரிக்கெட் டீமே இங்கே வந்து சம்மர் வெக்கேஷன் இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம் கிரவுண்டை. ஸோ அதே மாதிரி we are making இங்கே பேஸ்கெட் பாலு அண்ட் பிக்கிள் பால் கோர்ட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ட் இங்கே இருக்கிற சிஸ்டமே வந்து குழந்தைங்க படிப்பு மட்டும் கிடையாது. படிப்பு வந்து அவங்க வந்து புரிஞ்சு செய்யணும். அதே நேரத்தில் வந்து எந்த விஷயத்தையும் செய்யறது வந்து வித் எக்ஸ்பீரியன்ஸோட they have to do it. அந்த இதுதான் இங்கே. நீங்கள் இங்கே வந்து போய் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஸ்கூலில் வந்து செல்ஃப் ஸ்டடிக்குன்னு ஒவ்வொரு ஸ்கூல் கிளாஸ் ரூமுக்கு அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா டேபிள் சேர்லாம் போட்டிருக்கோம். அது என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு குழந்தைங்களும் செல்ஃப் ஸ்டடி பண்ணுறதுக்கும் குரூப் ஸ்டடி பண்ணுறதுக்கும் இந்த டீச்சரோட இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து வேண்டிய டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிறதுக்கும் அந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்காக இருக்கும் இங்கே. That is called our international board. It is Cambridge and I B board. They tell how to bring up the children such a way that they should do it with the willingness. அந்த இதுதான் வந்து we are creating here.
Thank you.
இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதுக்கு ரொ- ரொம்ப நன்றியா இருக்கு என் ஸ்கூல் ஸ்கூல் கிட்ட. இந்த மாதிரி ஒரு பெரிய கோர்ட் ஃபெசிலிட்டிஸும் அதை யூட்டிலைஸ் பண்ணி ஒரு பெரிய டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணுறதுக்கு என் ஸ்கூலுக்கு ரொம்ப நான் நன்றி. I want to extend my gratitude to my school. இருபத்தஞ்சு வித ஸ்கூல்லேருந்து விதவிதமான பிளேயர்ஸ் எல்லாம் இங்கே கூட்டிட்டு வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டாக அவங்க நம்ம எல்லாரையும் ட்ரை பண்ண வைக்கிறாங்க. எல்லாருக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பேஷன் இருக்கு. பேட்மிண்டன் ஆடி ஜெயிக்கணும்னு எல்லாருக்கும் இந்த பேஷன் இருக்கு. ஜெ அஹ் அப்படி ஒரு ஹார்ட்ல ஒரு அஹ், அப்படி ஜெயிச்சே ஆகணும்னு எல்லாருக்கும் அந்த யோசி யோசிப்பு இருக்கிறதுனால எல்லாரும் அவங்க பெஸ்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஹ், விதவிதமான பிளேயர்ஸ் இருக்காங்க. அவங்க அவங்கள பார்த்து அவங்க எப்படி டெக்னி என்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்றாங்க, என்ன மாதிரி அஹ், எப்படி ப்ரெஷர்லாம் ஹேண்டில் பண்றாங்கன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு எனக்கு. ரொம்ப thanks. ஆ, என் பேர் சித்தார்த் சுரேஷ்.